நானும் மாமா சேக்கா போய் பழ ஜூஸ் குடிக்க போறேன். நீங்க யாராவது வேற ஏதாவது குடிக்க? நாங்க பச்சை பண்டா ஏதாவது சாப்பிட்டோம், நீங்க என்ன போய் ஜூஸ் குடிச்சிட்டு வாங்க. சரி, அப்ப நாங்க போய் ஜூஸ் குடிச்சிட்டு வரோம். அப்ப நீங்க போய் பச்சை பண்டா சாப்பிட்டுட்டு வாங்க.
மைனி வாங்க, அப்ப நம்ம போய் வடை சாப்பிட்டு வருவோம்.
மாடத்தியாக்கா அந்த கடையில வடை நல்லா சூடா போடுறாங்க பாருங்க.
வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க, நம்ம கடைக்கு வாங்க, நம்ம கடைக்கு வாங்க. வடை நல்லா சூடா இருக்குமா. பத்து ரூபாய்க்கு நாலு வடை, பத்து ரூபாய்க்கு நாலு வடை வாங்க.
சீக்கா மாடத்தியாக்கா என்னைக்குள்ள எண்ணெயில செஞ்சாலும் தெரியல, எண்ணெல்லாம் கரு கருன்னு இருக்கு. இந்த கடையில வாங்க வாங்க, வேற கடைக்கு போவோம்.
எவ்வளவு சந்தையில பத்து ரூபாய் நாலு வடை தருவானு என்னெல்லாம் அப்படிதான் இருக்கும். எண்ணெய் பார்க்காத வடையை பாரு.
வடை நல்லா ருசியா இருக்குமா. சந்தையில என் கடையில வடை தான் நல்லா ருசியா இருக்கு. யாருனாலும் என் கடைக்கு தேடி வந்து வாங்கிட்டு போங்க. நீங்க என்ன என் கடை முன்ன நின்னுட்டு குறை சொல்றீங்க? வாங்கி சாப்பிட்டு பாருங்கம்மா என் வடையை.
ஒவ்வொரு கடை வியாபாரத்துக்காண்டி எதனா சொல்லாதீங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க நாங்க வடை எப்படி இருக்குன்னு.
ஏமா நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லுமா வடைய. வடை எது நல்லா இல்லைன்னா ரூபா ஒண்ணும் தராண்டாமா, அப்படியே போமா.
அக்கா, அந்த வெள்ளி என்னமோ செஞ்சுட்டு இருக்காளே, எங்க இருக்கா?
எவ்வளவு அது சுசியம்ல.
சுசியமா? அது நல்லா இருக்குமா?
அது நல்லா இனிப்பா நல்லா ருசியா தான் இருக்கும். வேணா வாங்கிக்காங்க.
கடைக்காரே அந்த சுசியா எவ்வளோ?
என் கடையில எது எடுத்தா நாலு பத்து ரூபா, நாலு பத்து ரூபா, நாலு பத்து ரூபா தாம்மா, வாங்கிக்கோ வாங்க.
என்ன சின்ன தாய் சுசியா நல்லா இருக்கா? நல்லா இருக்கு மைனி, நல்லா இனிப்பா இருக்கு.
நம்ம கடையில சுசியமாச்சா எப்படி இருக்கும்? நல்லாதான் இருக்கு. என் கை பக்கம் அப்படி இல்ல, நல்லா ருசியா இருக்கும். சாப்பிடுமா சாப்பிடு.
மாலதி அக்கா நீங்க என்ன சாப்பிட போறீங்க?
நான் இந்த பழ பச்சி திங்க போறேன்.
பழ பச்சி? அது என்ன பச்சி? அது எப்படி இருக்கும்?
ஏமா அது வாழைப்பழத்துல போட்ட பச்சுமா நல்லா ருசியா இருக்குமா.
கடைக்காரன் எனக்கு ரெண்டு சம்சா கொடுங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்க சம்சா தாங்க.
எல்லாமே மொறு மொறுந்தாமா இருக்கும். இப்போ போட்ட சம்சா தான். உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கா.
ஏன் சின்னதா இந்த பழ பச்சி நல்லா அருமையா இருக்கு. சாப்பிடுறது அப்படி கொண்டா கொண்டான்னு இருக்கு பாத்துக்க. நீ வேணா வந்து தின்னு பாரு.
எனக்கு இந்த சுசியை மட்டும் போதும். இது தின்னதே வயிறு நிறைஞ்சிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போறேன். நானும் என் புருஷனை வச்சு திங்கும். கோபாலுக்கு கொடுக்காம ஒண்ணு திங்க மாட்டா போல அந்த சின்னதாய்.
ஆமா, அவ அவ புருஷனுக்கு வாங்கிட்டு போனு நினைக்கா. நீ வேணா உன் புருஷனுக்கு வாங்கிட்டு போயேன்.
என் புருஷன் எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரான், அவன் தான் எல்லாத்தையும் தின்னுட்டு வரான். நான் தின்னானா திங்கட்டானே என்ன பத்தி அவன் கவலையே பட மாட்டான். அவன் தான் தின்னுட்டு நல்லா குடிச்சிட்டு வரான். அவன் குடியார பையன், அவனுக்கு நான் வாங்கிட்டு போடுவான். ஏன் மைனி அண்ணன் அப்படி சொல்லாதங்க, அண்ணன் ரொம்ப நல்லவங்க, அப்படி சொல்லாதீங்க அண்ணனை. உங்க அண்ணன் குடிச்சிட்டு ராத்திரி பத்து மணிக்கு வரது இந்த ஊரே பாக்க ஊருக்கே தெரியும் உங்க அண்ணன் நல்லவன். உங்க அண்ணன் வேற குடியார பையன், குடியார.
சரி சரி, சும்மா தேவையில்லாத கதையை பேசிட்டு கிடக்காங்க. சீக்கிரம் சாப்பிடுங்க. மித்த கடைக்கு போனதா நேரம் ஆகுது.
ஜூஸ் குடிக்க போன மாமா சேக்காவையும் சங்கீதாவையும் காணுமே. ஐய மெதுவா வருவாவ ஜூஸ் குடிச்சிட்டு. நம்ம பையன் மித்த காய்கறி எல்லாம் வாங்குவான், வருவாவ. அக்கா பழ ஜூஸ் இருக்காக்கா? பழ ஜூஸ் இருந்தா ரெண்டு கப்பு தாங்கக்கா.
ஆ இருக்குமா பழ ஜூஸ்.
அக்கா நல்லா நன்னாரி ஊத்தி ஐஸ் கட்டி போட்டுத்தாங்கக்கா.
சரிம்மா சரிம்மா.
என்ன வெயில் அடிக்கப்ப அந்த வெயில்ல போய் இந்த ஆளையெல்லாம் எப்படிதான் வேலை செய்யுதுனே தெரியல. கொஞ்ச நேரம் இந்த சந்தையில அங்கேயும் இங்கேயும் நடந்ததுக்கு என்ன மூச்சாங்க. சரி ஒரு ஜூஸ் குடிப்பா கூட வந்து சரி வரும். குறைச்சிட்டீங்கன்னு கிடச்சி பார்த்து உருட்டி உருட்டி உள்ள தள்ளுனா அதான் இவ்வளவு தண்டிக்கு இருக்கல, அதான் நடக்க முடியல, அதான் மூச்சாகுது, எல்லாம் வாங்கணும். ஒரு பிள்ளை தானே இப்ப பெத்திருக்க, இன்னும் ரெண்டு பிள்ளை பெத்த தடி ஆயிருவேன், அப்ப தெரியும் என் நிலைமை என்னன்னு உனக்கு. ஆமா ஊர்ல வேற யாருமே பிள்ளை பார்க்கல, ஐயா தான் பிள்ளை பெத்திருக்காங்க. உருட்டி உருட்டி உள்ள தள்ள வேண்டியது கிடைச்சி பாத்துன்னு. இப்ப கேட்டா பிள்ளை பெத்தனால குண்டாயிட்டான்னு சொல்றாங்க. இது ஒரு காரணம் இருக்கு.
ஏம்மா ஜூஸ் போட்டாச்சும் வந்தாங்க எடுத்து குடிங்கம்மா. பிறகு கூலிங் போயிடும். பிறகு கூலிங் போயிட்டு கூலிங் போயிட்டு சொல்லாதீங்க.
ஏமா நல்ல பழத்தை தானே போட்டா, அழுகுன பழத்துல எதையும் போடலையே.
ஏம்மா எல்லாம் நல்ல பழத்துல தாம்மா போட்டிருக்கேன். பழ கடை வச்சிருக்கேன், அறுவன பழத்திலேயே போடுவேன். என்னம்மா கேள்வி கேட்க, எல்லாம் நல்ல பழம் தான். குடிங்க குடிங்க.
என்ன அருமையா இருக்குது ஏமா இந்த ஜூஸ் குடிக்க. வெயிலுக்கு அப்படியே நல்லா இதமா நல்லா குளு குளுன்னு இருக்கு உடம்புல. அந்த நன்னாரி ஊத்தி குடிக்கிறது எம்பட்டு ருசியா இருக்கு.
இந்த ஒரு கிளாஸ் ஜூஸ் குடிச்சதே வயிறு நிறைஞ்ச மாதிரியே இல்லை. ஏக்கா கூட ரெண்டு கிளாஸ் குடுங்கக்கா. ஆமா இப்படி கிளாஸ் கிளாஸா ஜூஸ் ஊத்தி ஆட வர புள்ள பார்த்தா பெருத்த கல்லு நல்ல தீவனத்துல இப்படி இருக்காங்க. அது என்ன செய்ய, ஒரு கிளாஸ் குடிச்சா பத்து மட்டக்கெல்லாம் குடிச்ச மாதிரி இல்லல்ல, கூட ரெண்டு கிளாஸ் குடிச்சாதான் குடிச்ச மாதிரி இருக்கு. உனக்கு என்ன டீ நான் குடிச்சா?
ஏமா இங்க வந்து வியாபாரத்தை கெடுக்காதாம்மா, குடிக்கிறதால குடிக்க விடுமா. நீ ஏமா சண்டை போடுற? நீ வேணா ரெண்டு கிளாஸ் வாங்கி குடியாமா.
சரி நமக்கு போதும் இந்த ஒரு கிளாஸ். மாவாசியக்கா சீக்கிரம் குடிங்க. வடதிங்க போன ஆள் எல்லாரும் நம்மளை காணி தேடிக்கிட்டு இருப்பாங்க. நம்மளும் போக சீக்கிரம்.